மன்ற இயக்கம் பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் சார்பாகவும் Global Buddha School of Meditation சார்பாகவும் உங்கள் அனைவரையும் இந்த வகுப்பிற்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். நம்ம தொடர்ந்து வந்து பத்ரிஜி 5 ஃபிங்கர் கான்செப்ட், அதாவது பத்ரிஜியோட 5 விரல் கொள்கை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்படி வந்து ராமாயணத்துல உள்ள கதாபாத்திரங்களோட பத்ரிஜி வந்து இந்த 5 விரல் கொள்கைகளை வந்து இணைச்சு கூறியிருக்காரு அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து என்னன்னா, இந்த 5 விரல்களை வச்சு எப்படி ராமாயணத்துல உள்ள கதாபாத்திரங்களை வந்து அவர் விளக்கியிருக்காருன்னு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சுண்டு விரல்ங்கிறது வந்து யாரை குறிக்குதுன்னா கும்பகர்ணன் அவரை வந்து குறிக்குது. அடுத்து வந்து மோதிர விரல் அப்படிங்கிறது வந்து ராவணனை குறிக்குது. அடுத்தால வந்து இந்த நடு விரல் அப்படிங்கிறது வந்து விபீஷணனை வந்து குறிக்குது. ஆள்காட்டி விரல் அப்படிங்கிறது வந்து ஹனுமனை குறிக்குது. கடைசியா வந்து இந்த கட்டை விரல் அப்படிங்கிறது வந்து ஸ்ரீராமரை குறிக்குது. இவங்க 5 பேரை வச்சு பத்ரிஜி எப்படி வந்து இந்த 5 விரல் கொள்கை அப்படிங்கிறத வந்து விளக்கியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னும் விளக்கமா பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். இதுல முதலாவதா வந்து நான் என்ன சொன்னேன்னா, கும்பகர்ணன் அவரோடத சொன்னேன்னா, அவர் வந்து எதுக்காக வந்து அவரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடலை பத்தி, உடலோட தேவைகளை பத்தி தான் வந்து கும்பகர்ணனோட வந்து பத்ரிஜி இணைத்து சொல்லியிருக்காரு. முதலாவதாக வந்து நம்ம கும்பகர்ணனை பத்தி சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். கும்பகர்ணன் வந்து ஒரு ராட்சச குடும்பத்துல வந்து பிறந்தவர். அவர் வந்து ரொம்ப வலிமையான ஒரு ராட்சசன். அதே மாதிரி வந்து அவர் ராவணனோட சகோதரன், இளைய சகோதரன். அவரோட அப்பா அம்மா யாருன்னு பார்த்தோம்னா வந்து விஸ்ரவா அப்புறம் கைகசி அப்படிங்கிறவங்க. விஸ்ரவாங்கிறவங்க வந்து ஒரு முனிவர், கைகசிங்கிறவங்க வந்து அவங்க ஒரு ராட்சச குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்போ வந்து அதனால இவங்களுக்கு தியானமும் தெரியும், தவம் இருக்கிறதுக்கும் தெரியும். அதே சமயம் வந்து அவங்களோட இன்டென்ஷன்ஸ்ன்னு பார்த்தா வந்து அது ராட்சச குடும்பத்துல பிறந்தனால அது வந்து பியூரா இருக்காது அப்படிங்கிற அந்த விஷயம்தான். அதே மாதிரி வந்து ராமாயணத்துல வந்து ராமருக்கும் ராவணனுக்கும் போர் நடக்கிறப்ப வந்து இந்த கும்பகர்ணன் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஹனுமனோட படையை தானே எடுத்துட்டு போய் வந்து ராமர் வந்து போர் புரிவாரு. அப்போ வந்து அங்க 8000 வானரர்களை வந்து கும்பகர்ணன் தான் வந்து கொன்னாரு அப்படிங்கிற அந்த செய்தியும் வந்து கும்பகர்ணனை பத்தின ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, அவரை வந்து தூக்கத்து கூட இணைச்சு சொல்லுவாங்க கும்பகர்ணனை. அது எதுக்கு அப்படின்னு பாக்குறப்ப வந்து 2 விதமான புராண கதைகளை வந்து சொல்றாங்க. அதுல வந்து என்னன்னா, இந்திரன் அப்புறம் யமன் ரெண்டு பேர் கூடயுமே வந்து கும்பகர்ணனுக்கு வந்து அட்டாக் பண்றாரு. கும்பகர்ணன் வந்து அவங்க 2 பேரையுமே அட்டாக் பண்றாரு. அப்போ இந்திரனை வந்து என்ன பண்ணிடுறாருன்னா, இந்திரனுக்கு வந்து ஒரு வாகனம் இருக்கும், ஐராவதம் அப்படிங்கிற யானை. அதோட தந்தத்தை வச்சு வந்து இந்திரன் அவரோட நெஞ்சில வந்து குத்திடுறாரு. அப்போ வந்து பிரம்மன் ஒன்னே சாபம் விடுறாரு, நீ வந்து எப்படி இறக்குறப்ப வந்து எந்த அசைவும் இல்லாம இருப்பாங்களோ அதே மாதிரி நீ எப்பவும் தூங்கிட்டே இருப்ப அப்படிங்கிற ஒரு சாபத்தை வந்து கொடுத்துடுறாரு. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இது வந்து எப்படி வந்து நடக்கும்னா, ராவணன் அப்புறம் விபீஷணன் அப்புறம் வந்து கும்பகர்ணன் 3 பேருமே வந்து தவம் இருப்பாங்க. அப்படி தவம் இருக்கிறப்ப வந்து கும்பகர்ணன் வந்து என்ன பண்ணுவாருன்னா வரம் கேட்கணும் அப்படின்னு நினைப்பாரு பிரம்மதேவன்ட்டு. அப்போ வரம் வந்து என்னன்னு கேட்பாருன்னா வந்து எனக்கு இந்திரனோட பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கேட்பாரு. இதை பார்த்து பயந்த இந்திரன் வந்து என்ன பண்ணுவாருன்னா சரஸ்வதி தேவிகிட்ட போய் வந்து எல்லா தேவர்களுமே போய் முறையிடுவாங்க, இப்படி வந்து நடக்கக்கூடாது அப்படின்னதும் வந்து சரஸ்வதி வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அவர் கேட்ட வரத்தையே வந்து டங்க வந்து நாக்க வந்து ஸ்லிப்பாக வச்சு இந்திராசனாக்கு பதிலா நித்ராசனா, அதாவது எப்பவும் தூங்கிட்டே இருக்கணும், தூங்குறதுக்கு வந்து ஒரு மெத்த வேணும்ன்ற மாதிரியான ஒரு வரத்தை வந்து கேட்க வச்சிருவாங்க. இன்னொன்னு வந்து என்ன சொல்றாங்கன்னா நிர்தேவத்தம் அப்படிங்கிற அந்த வரத்தை கேட்கறதுக்கு பதிலா வந்து நித்ராவத்தம். நிர்தேவத்தம்னா என்னன்னா எல்லா தேவர்களும் வந்து அழியணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட அவர் வரத்தை கேட்பாரு. ஆனா வந்து சரஸ்வதி தேவி என்ன பண்ணுவாங்கன்னா அவரோட நாக்க அந்த சொற்களை வந்து மாத்தி சொல்ல வச்சிருவாங்க வரம் கேட்கிறப்ப. அது வந்து நித்ராவத்தம்னா எப்பவுமே நான் தூங்கிட்டே இருக்கிற வரத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து அர்த்தம் ஆயிருது. இன்னொரு விஷயமும் என்ன கேட்பாங்கன்னு சொன்னாங்கன்னா, அவர் வந்து என்னைக்குமே இறக்காத வரம் வேணும் அப்படின்ற அழியாத வரம் வேணும்னு கேட்கறப்பையும் வந்து இந்த சொற்களை வந்து மாத்துனனால வந்து எனக்கு தூங்கிட்டே இருக்கிற வரம் வேணும் அப்படின்ற மாதிரி அது மாறி போயிரும். இந்த மாதிரியும் வந்து சில புராண கதைகள் சொல்றாங்க. சில பேர் வந்து பிரம்மனோட சாபத்தினாலையும் வந்து இப்படி அவர் தூங்கிட்டே இருக்கிற மாதிரியான இதுன்னு சொல்லிடுறாங்க. இப்ப வந்து இந்த ராவணன் அதுக்கப்புறம் விபீஷணன் அப்புறம் கும்பகர்ணன் 3 பேரும் தவம் இருந்துதானே ஒவ்வொரு வரமா கேக்குறாங்க. அப்ப வந்து ராவணன் வந்து இவரை காப்பாத்துறதுக்காக என்ன வரம் கேட்பாருன்னா, அவரோட அந்த நாள் பூரா வாழ்நாள் பூரா தூங்கிட்டே இருக்கணுங்கிற அந்த வரத்தை வந்து நீங்க 6 மாசமா குறைக்கணும் அப்படின்ட்டு அவங்க அந்த வரத்தை கேட்டதுனால அந்த தூக்கத்தோட அளவு வந்து 6 மாசம் இவர் தூங்குற மாதிரியும் 6 மாசம் இவர் முழிச்சிட்டு வாழ்ற மாதிரியும் வந்து அந்த சாபத்தோட அளவு வந்து குறையும். அதனாலதான் வந்து இவர் 6 மாசம் தூங்கிட்டும் 6 மாசம் வந்து விழிச்சு அந்த உலக வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்க மாதிரியும் வந்து இருக்கும். இதுதான் வந்து கும்பகர்ணனை பத்தி. இந்த இப்ப வந்து பத்ரிஜியோட அந்த 5 விரல் கொள்கையில கும்பகர்ணனை வந்து உடலோட தேவைகளுக்கு வந்து இணைச்சு சொல்றாங்க. உடலோட தேவைகள்னு பாக்குறப்ப வந்து உணவு, உறக்கம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ வந்து உடலுக்குன்ட்டு நம்ம உடலை வாழ வைக்கிறதுக்காக வந்து நம்ம அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம கொடுக்கணும், உணவை கொடுக்கணும், உறக்கத்தை கொடுக்கணும். அதே சமயம் வந்து அது அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அதோட அளவு வந்து குறையவும் கூடாது. மத்திய மார்க்கத்துல வந்து நமக்கு உடலுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் வந்து நம்ம சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, கம்மியாகவும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து தூக்கம்னு பாக்குறப்பையும் வந்து எவ்வளவு நேரம் தேவையோ அவ்வளவு தூக்கம் தான் வந்து தூங்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா தான் வந்து கும்பகர்ணனை வந்து இந்த இதுல சொல்றாங்க. அடுத்ததா வந்து நம்ம பார்த்தோம்னா ராவணன். ராவணனை வந்து மைண்டோட இணைச்சு சொல்றாங்க. மனம் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ராவணனை பத்தின சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். ராவணனும் வந்து கும்பகர்ணனோட சகோதரன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி விஸ்ரவாங்கிற அந்த முனிவரோட பையன் கைகேசி, இவங்க ரெண்டு பேரோட பையன் தான் வந்து ராவணன். கைகேசிங்கிறவங்க வந்து ஒரு ராட்சச இனம். அதே மாதிரி விஸ்ரவாங்கிறவங்க வந்து ஒரு முனிவர். அந்த மாதிரி. அப்போ வந்து ராவணனுக்கு வந்து முதல்ல வந்து என்ன பெயர் வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தசகிரிவா அப்படிங்கிற பேரு தான் வச்சாங்க. தசகிரிவான்னா என்ன அர்த்தம்னா 10 கழுத்து இல்லைன்னா 10 தலைகளை உடையவன் அப்படிங்கிற பேரு தான். அது நாள் போக்குல வந்து ராவணன்னு மாறிடுச்சான். ராவணனுக்கு வந்து அந்த பேருக்கான அர்த்தம் என்னன்னா அவன் போடுற சத்தமே வந்து கர்ஜனை பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற அந்த அர்த்தம் தான் வந்து ராவணனோட பெயருக்கு வந்து அர்த்தம். ராவணனை பத்தின சிறப்பம்சங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வந்து அவரு எல்லா விஷயத்துலயுமே கற்று தேர்ந்த ஒரு ஸ்காலர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லா விஷயத்துலயும் சிறந்து விளங்குறவர்ன்ட்டு. அந்த மாதிரி வந்து அவர் ஞானத்துல அறிவுல வந்து சிறந்து விளங்குற ஒருத்தர். அதே மாதிரி வந்து வீணை மீட்டுறதுல வந்து அவர் சிறந்த ஒரு மனிதர். அடுத்ததா பார்த்தோம்னா அவர் வந்து ஆஸ்ட்ராலஜிலையும் வந்து ராவண சம்ஹிதை அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காரு ஜோதிடத்துல. அடுத்ததா வந்து சித்த மருத்துவம்னு பார்த்தா அர்க்க பிரகாசம் அப்படிங்கிற அந்த நூலையும் வந்து அவர் எழுதியிருக்காரு. அவர் பிரம்மர்கிட்ட இருந்தும் ஒரு வரம் வாங்கியிருக்காரு. என்னன்னா இவர் நினைச்சா எப்ப வேணாலும் வந்து இந்த நிலநடுக்கத்தை, புயலை அதெல்லாம் வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிற அந்த வரத்தை கூட வந்து அவர் பிரம்மன்ட்ட இருந்து வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இந்த அமிர்தம் வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடக்கும் இல்லையா, அமிர்தம் யார் சாப்பிடுறாங்களோ அவங்க வந்து இரவாத அந்த நிலையை அடையலான்ட்டு. அப்ப வந்து ராவணன் வந்து அமிர்தத்தை எடுத்து அவரும் வந்து சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து அவருக்கு வந்து அந்த அழிவில்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் வந்து என்ன ஆகும்னா ராமரும் ராவணனும் சண்டை போடுறப்ப வந்து ராமன் வந்து 30 அம்பு வந்து விடுவாராம். அப்ப வந்து அதுல ஒரு அம்பு வந்து ஸ்ட்ரெயிட்டா அவரோட அந்த வயிற்று பகுதியில போய் அந்த அமிர்தம் இருக்கிற இதுல போய் பாஞ்சிரும். அதுக்காக வந்து ஒரு அம்பு வந்து போகுமா. மிச்ச 10 அம்பு வந்து எதுக்கு போகும்னா அவரோட 10 தலைக்கு போகுமா. அப்புறம் 20 கைகள் வந்து அவருக்கு இருக்குமா, அதுக்கு 20 அம்புன்னு போகும்போது அவர் வந்து இறந்துருவாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் இருக்கு. ராவணனை வந்து எதுக்கு சொல்றாங்கன்னா மனதோட இணைச்சு சொல்றாங்க. அதாவது மனதின் மூலமா வந்து நம்ம எவ்வளவு நாலேஜ் வேணாலும் கத்துக்கலாம். ஆனா வந்து நம்ம கத்துக்கிற நாலேஜ் வந்து முழுமையா இருக்கணும். சில இடத்துல சொல்லுவாங்க இல்லையா, ஹாஃப் பேக்டு நாலேஜ் வந்து நம்மளுக்கு டேஞ்சரஸா போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால முழுமையான சத்தியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வந்து நம்ம எப்பவுமே இது பண்ணணும். அதே மாதிரி எந்த இடத்துல மனதை வந்து நம்ம உபயோகிக்கணும், எந்த இடத்துல உபயோகிக்க கூடாது அப்படிங்கிற அந்த விஷயமும் தெரியணும். அளவுக்கு அதிகமா வந்து நம்ம மனதை உபயோகிக்கப்ப வந்து நம்மளால நம்ம ஆன்மா கூடயும் கனெக்ட் ஆக முடியாது. அதே மாதிரி நம்மளுக்கும் அந்த எனர்ஜி லாஸ்ங்கிறது இருந்துட்டே இருக்கும். அதனால எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம மனதை உபயோகிக்கணும். அதே மாதிரி நம்ம மனதுல தோன்ற எண்ணங்கள் வந்து சரியானதா தப்பா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அப்பப்ப செக் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுதான் வந்து ராவணன் நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். அதாவது பத்ரிஜியும் வந்து ராவணனை உதாரணமா வச்சு மனதை பத்தி இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அடுத்ததா வந்து நம்ம பார்த்தோம்னா விபீஷணன். இந்த விரலுக்கு வந்து விபீஷணனை வந்து சொல்றாங்க. விபீஷணனை வந்து ராவணனோட தம்பி, அவரும் வந்து ராவணனோட தம்பி. ஆனா வந்து கும்பகர்ணன் மாதிரி இல்லாம ராவணன் மாதிரி இல்லாம அவர் வந்து என்ன பண்றாருன்னா எப்பவுமே தர்மத்துக்கு வந்து சப்போர்ட்டா நிக்கிறாரு. எது சரி எது சத்தியம் அந்த மாதிரி அவர் எப்பவுமே வந்து நேர்மையா சத்தியத்துக்கு மட்டுமே வந்து சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் மட்டுமே வந்து அவர் எப்பவுமே துணையா இருக்கிறாரு. விபீஷணன்றவர் வந்து அவர் எவ்வளவோ வந்து ராவணன்ட்டையும் வந்து சொல்லி பாக்குறாரு தர்மத்தோட வழியில வந்து நீ நடன்ட்டு. ஆனா அவர் வந்து கேட்க மாட்டாரு. அதே மாதிரி வந்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இவர் ராவணனுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது வந்து நீ சரியான பாதையில நட ராவணா, தவறான பாதையில வந்து நீ நடக்காத அப்படிங்கிற அட்வைஸ். அதுக்கப்புறம் வந்து ஹனுமனை கொல்றதுக்கு வந்து ராவணன் போகிறப்ப வந்து இவரு தான் தடுப்பாரா, நீ வந்து கொல்லாத, இதனால உனக்கு விளைவுகள் வந்து பயங்கரமா இருக்கும், அதனால நீ ஹனுமனை கொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணன் தான் தடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ஹனுமன் வந்து லங்காவை எரிக்கிறப்ப வந்து விபீஷணனுக்கு மட்டும்தான் எதுவுமே ஆகாதாங்க. ஏன்னா அவர் வந்து ராமர் பக்கம்தான் இருந்து அந்த படைக்கு வந்து அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ராவணன் சீத்தையை கடத்தி வச்சிருக்கப்ப கூட வந்து சீத்தைய வந்து நீ விட்டுரு அப்படின்ட்டும் வந்து விபீஷணன் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்றாங்க. விபீஷணன் வந்து நம்ம பாக்குறப்ப வந்து புத்திக்கு வந்து விபீஷணன் சொல்றாங்க. எது சரி தப்பு அப்படின்னு தெரிஞ்சு வந்து நம்ம நடக்கணும். நம்மளோட புத்தியை யூஸ் பண்ணி நம்ம சரியான விஷயம்தான் பண்றோமா, இல்லைன்னா வந்து தவறான இதுல இருந்து பண்ணா அது வந்து நம்மளுக்கே அழிவா போயிரும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதனால புத்திக்கு வந்து விபீஷணனை வந்து சொல்றாங்க. என்னதான் அவர் வந்து ராட்சச குடும்பத்துல வந்து பிறந்தாலும் அவருக்குள்ள அந்த சந்தேகம்ன்றதும் வந்து இருந்துட்டே இருக்குது. எதுக்காக வந்து என்னோட மத்த அண்ணன்கள் மாதிரி நான் இல்ல, நான் வந்து தனிச்சிருக்கேன், எப்பவுமே வந்து தர்மத்தின்படி நடக்கணும்னு தான் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி அவர் எவ்வளவோ வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க பாக்குறாரு. ஆனாலும் அவங்க புரிஞ்சுக்கலங்கும் போது வந்து இவர் ராமர் பக்கம் போய் ராமருக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்றாரு இவரு. அதனால புத்திக்கு வந்து விபீஷணனை வந்து பத்ரிஜி எக்ஸாம்பிளா சொல்றாங்க. நம்ம வந்து எது சரி தப்புங்கிறத வந்து பிரிச்சு பாக்குற தன்மை வந்து நம்மளுக்கு இருக்கணும். அப்போ அப்படி பிரிச்சு பார்க்கும்போது வந்து எது சரியானதோ அந்த விஷயத்ததான் நம்ம வந்து பண்ணணும், எது சத்தியமோ அதை தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து விபீஷணனை வந்து உதாரணமா சொல்றாங்க. அதே மாதிரி விபீஷணன்ட்ட இருந்து நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம் வந்து என்னன்னா, எப்பவுமே வந்து நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஆன்மீகத்துக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம வந்து மெட்டீரியல் லைஃப்ல இருந்தாலுமே வந்து நம்மளோட அதோட பேஸ் வந்து ஆன்மீகமா வந்து இருக்கணும். ஏன்னா எப்பவுமே எப்படி வந்து ஒரு பபுள்ங்கிறது உடையுமோ, இந்த நுரைங்கிறது வந்து எப்படி உடையுமோ, அதே மாதிரி நம்ம மெட்டீரியல் லைஃப்லயே வந்து ரொம்ப அட்டாச்சா இருந்தோம்னா எந்த சமயமும் வந்து அது நம்மளுக்கு அகெயின்ஸ்டா போகலாம். ஏன்னா மெட்டீரியலா பார்த்தோம்னா எதுவுமே நிரந்தரங்கிறது கிடையாது. அதே வந்து நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டியை பேஸா வச்சோம்னா எப்பவுமே வந்து நம்ம க்ரோ ஆகிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. அதாவது ஆன்மீகத்துல வந்து நம்ம இருக்கும்போதுதான் வந்து நம்மளுக்கும் வந்து பிரயோஜனமா இருக்கும், மத்தவங்களுக்கும் வந்து அது உபயோகமா நம்ம இருப்போம் அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து நம்ம விபீஷணன்ட்ட இருந்து கத்துக்கலாம். அடுத்ததா வந்து நம்ம பார்த்தோம்னா ஹனுமன். ஹனுமனுக்கு வந்து ஆள்காட்டி விரலை சொல்றாங்க. ஹனுமனை பத்தி இப்போ சில விஷயங்களை பார்க்கலாம். ஹனுமன் வந்து அஞ்சனா அப்புறம் வாயு அவங்க ரெண்டு பேரோட குழந்தைதான் வந்து ஹனுமன். அஞ்சனாங்கிறவங்க வந்து ஒரு தேவ கன்னிகை, அப்புறம் வாயு. அஞ்சனாவுக்கு வந்து என்ன ஆகும்னா, ஒரு வாட்டி ஒரு முனிவர் வந்து தவம் செஞ்சுட்டு இருக்கப்போ தெரியாம போய் வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து அவர் வந்து சாபம் விட்டுருவார், நீயும் வந்து ஒரு வானரமா வந்து நீ மாறிடணும், மங்கியா நீ மாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து மன்னிப்பு கேட்கறாங்க, இது நான் தெரியாம தான் பண்ணேன், தெரிஞ்சு நான் பண்ணலன்னதும் வந்து அவர் அந்த சாபத்தோட அளவு வந்து குறைச்சு சொல்றாரு. சரி, உனக்கு எப்போ வந்து ஒரு பையன் பிறக்குறானோ நீ மறுபடியும் வந்து ஒரு தேவ கன்னிகையாவே வந்து நீ மாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஹனுமன் பிறக்கிறாரு. ஹனுமனை வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா, 8000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவருதான் வந்து மனுவா வந்து பிறப்பெடுத்து இந்த பூமியை வந்து அவரு பூமியோட வளர்ச்சிக்காக அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஹனுமன்கிறது கூட வந்து இதுதான் அவரோட 7வது பிறவி அப்படின்னு கூட சொல்றாங்க. ஹனுமன்னு பாக்குறப்ப வந்து அவர் வந்து ஒரு 5வது வயசுலயே வந்து அவர் தியானத்துக்கு வந்துட்டாராம். ரொம்ப ஒரு 3ஆம் கண் விழிப்படைஞ்சு அவர் ஒரு கிரேட் தேர்ட் ஐ மாஸ்டரா இருக்காரு. அதே மாதிரி இந்த சூஷ்ம உடல் பயணம் எல்லாத்துலயுமே வந்து அவர் ரொம்ப சிறந்து வந்து விளங்குறாரு. அப்போ வந்து இந்த மாதிரி பண்றப்ப வந்து சின்ன பிள்ளையில ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காருன்னா, சூரியனை பார்த்து நான் அது கூட போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இது பண்ணனால அவருக்கும் இந்திரனுக்கும் நடுவுல வந்து ஒரு சண்டை மாதிரி நடக்குது. அப்போ இந்திரன் வந்து அவரோட ஆயுதத்தை வச்சு அட்டாக் பண்றனால இவர் வந்து கிட்டத்தட்ட இறப்போட நிலைக்கு போயிடுறாரு. அப்போ வந்து வாயு வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா காத்தையுமே வந்து நிப்பாட்டி வச்சிடுறாங்க. இவனுக்கு வந்து உயிர் வந்தாதான் வந்து நான் திரும்பி வந்து எல்லா இடத்துலயும் வந்து அந்த காத்தை வந்து இயக்க விடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் வந்து ஹனுமன் உயிர்ப்புக்கு வந்துடுறாரு. ஆனா அந்த ஸ்பிரிச்சுவல் பவர்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா யூஸ் பண்ணணுன்றதுக்காக என்ன பண்றாங்க, எப்போ வந்து இது தேவையோ அப்போ தான் வந்து இவனுக்கு அது ஞாபகம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து இதை எப்போ அவர் யூஸ் பண்றாரு இந்த ஸ்பிரிச்சுவல் பவர்ஸ் எல்லாம், ராவணனும் ராமரும் அந்த போர் புரியறப்ப இலங்கைக்கு வந்து அந்த ஓஷனை தாண்டி போகணும். அப்போ யாராலையுமே அந்த ஓஷனை கடக்க முடியல. அப்பதான் வந்து ஹனுமனோட உதவி தேவைப்படுது. அப்ப அந்த ஓஷனை கடக்கிறதுக்காக வந்து அவர் அவரோட உருவத்தை பெருசா ஆக்கிக்கிறாரு. திரும்பி வந்து இலங்கைக்குள்ள போகும்போது அவரோட உருவத்தை மறுபடி சின்னதா ஆக்கிக்கிட்டு அவர் வந்து சீதா மாதாவை போய் பாக்குறாரு. அப்ப வந்து ஆல்ரெடி வந்து சீதா மாதாக்கும் ராமருக்கும் வந்து எப்பவுமே ஒரு டெலிபதிக்கல் கனெக்ஷன்ங்கிறது இருந்துட்டே இருக்கும். ஆனா இலங்கைக்கு போனதும் அங்க இருக்கிற வைப்ரேஷனால அந்த இது கட் ஆகிரும். அப்போ வந்து ஹனுமன் தான் பெய் வந்து ஒரு ராமரோட ஒரு இதை கொடுத்து அந்த கனெக்ஷனை வந்து திரும்பி இது பண்ண வைப்பாரு. அதே மாதிரி இலங்கையில வந்து அந்த இலங்கை எரிக்கிறதும் வந்து ஹனுமன் தான். ஹனுமனோட படையினாலதான் வந்து ராமரே வெற்றி பெறறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருப்பாரு ஹனுமன். அதே மாதிரி வந்து அவர் சின்ன பிள்ளையில இருந்தே வந்து சொசைட்டில இருந்து அதிகமா கொஞ்சம் விலகிதான் இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அவரோட அம்மா தான் வந்து நீ வந்து இப்படி இருக்கக்கூடாது, சொசைட்டிலயும் நீ மிங்கிள் ஆகணும்னு சொல்லிட்டு வந்து அவரை அனுப்புவாங்க வெளியில. அப்பதான் வந்து வாலி, சுக்ரீவன் அவங்களெல்லாம் வந்து பாக்குறதுக்காக போவாரு. அப்ப சுக்ரீவனோட நிறைய குவாலிட்டிஸ் வந்து ஹனுமனுக்கு வந்து பிடிக்கும். சுக்ரீவன்கிறவர் வந்து எப்பவுமே வந்து தர்மத்தின் பாதையில நடப்பாரு. ஒரு நம்பகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட இருக்குங்கிறனால அவரையே வந்து குருவா ஏத்துக்குவாரு ஹனுமன். அதே மாதிரி சுக்ரீவன்ட்ட வந்து நிறைய விஷயம் கத்துக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு தோணும், இத்தனை வருஷம் நம்ம கத்துக்கிட்டதை விட இந்த 3 மாசத்துல வந்து நம்ம சுக்ரீவன்ட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயங்கள் தான் நிறைய விஷயம். அது என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் கத்துருப்பாருன்னு பாக்கப்ப வந்து தன்னலமற்ற தன்மை, சுயநலமே இல்லாத தன்மை, அப்புறம் வந்து சகிப்புத்தன்மை, பொறுமை, அப்புறம் வந்து அந்த ஞானத்துக்கான அந்த தேடல்ங்கிறதும் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து இவர்கிட்ட டெவலப் ஆகியிருக்கும். சுக்ரீவன்ட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கும் போது.
இந்த விஷயத்துக்கு அப்புறம் வந்து அவர் சொசைட்டிலையும் ஒரு நல்ல மிங்கிளாகியும் இருப்பாரு. அதே சமயம் அவருக்குள்ளேயும் போய் நம்ம கரெக்டா தான் எல்லாம் பண்றோமா அப்படின்ட்டு செல்ஃப் செக்கும் வந்து அவர் தனக்குள்ளேயும் போய் அவர் பாத்துக்குவாரு. இது ரெண்டையுமே வந்து அவர் வந்து பேலன்ஸ் பண்ணிப்பாரு. அதே மாதிரி வந்து ராமர்கிட்ட இருந்து அவர் நிறைய விஷயம் கத்துக்குவாரு. என்னென்னலாம் கத்துக்குவாருன்னா மத்த உலகங்கள் பத்தி, மத்த டைமென்ஷன்ஸ் பத்தி, அதே மாதிரி பர்பஸ்னா என்ன, ஒருத்தவங்க வந்து எதுக்காக பிறப்பெடுக்கிறாங்க, அதோட நோக்கம் என்ன, அப்புறம் பிறப்பிறப்பு சுழற்சி, இதை பத்திலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ராமன்ட்ட இருந்து கத்துக்குவாரு. அதே மாதிரி சீத்தை கிட்ட இருந்தும் வந்து வாழ்க்கைனா என்ன, ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து சீத்தை கிட்ட இருந்து கத்துக்குவாரு. ஹனுமன்ட்ட இருந்து வந்து நம்ம இன்னொரு விஷயம் என்ன கத்துக்கலாம்னா, 24 மணி நேரமும் வந்து எப்பவுமே நம்ம ஞானத்துக்கு வந்து தயாராவே இருக்கணும், எப்பவுமே லேர்னிங்க்கு வந்து நம்ம ரெடியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம். அதே மாதிரி வந்து ஹனுமனை வந்து எதுக்காக வந்து பத்ரிஜி வந்து சொல்றாங்கன்னா, சோல் கான்சியஸ்னஸ். நம்ம வந்து எப்பவுமே சோல் கான்சியஸ்ல இருக்கணும். ஹனுமன் மாதிரி வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது ஞானத்தை வந்து மத்தவங்ககிட்ட இருந்து கத்துக்கும் போது வந்து நம்ம சோல் கான்சியஸ்ல வந்து இருப்போம். எல்லாரையும் சோலா பார்ப்போம், நம்மளும் வந்து சோல் தான் அப்படிங்கிற அந்த உண்மை வந்து நம்மளுக்கு தெரியும். அதுக்குதான் வந்து உதாரணமா வந்து ஹனுமனை வந்து பத்ரிஜி சொல்றாரு. நம்மளும் ஆன்மா, நம்மளை சுத்தி இருக்கவங்களும் ஆன்மா அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து நம்மளுக்கு ஏற்படும். நம்ம வந்து ஆன்மாங்கிற மெடிடேஷன் பண்றப்ப, புக் வாசிக்கிறப்ப, அதே மாதிரி மத்தவங்ககிட்ட இருந்து நம்ம அனுபவத்தை கேட்கிறப்ப வந்து நம்ம சோலுங்கிறது புரியும், நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து சோலுன்னு புரியும். நம்ம மெட்டீரியல் லைஃப்ல வந்து நம்ம ஈடுபட்டு இருந்தாலும் எப்படி வந்து ஹனுமன் சொசைட்டிலயும் சரி தனக்குள்ளேயும் சரி ஒரு பேலன்ஸ் வச்சிருந்தாரோ அதே மாதிரி வந்து நம்ம எப்போ இதெல்லாம் பண்றோமோ, மெடிடேஷன், புக் ரீடிங், அப்புறம் எல்லார்ட்ட இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கிறோமோ, அப்போ வந்து நம்ம மெட்டீரியல் லைஃப்ல வந்து நம்ம இருந்தாலும் வந்து நம்ம ஒரு பேலன்ஸோட இருப்போம். எப்பவுமே ஒரு சோல் ஸ்டேட்ல வந்து நம்மளால இருக்க முடியும் அப்படிங்கிறது தான். இந்த லைஃபை முடிச்சதுக்கு அப்புறம் வந்து ஹனுமன் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் ஹிமாலயாஸ்க்கு போயிடுறாரு. ஹிமாலயாஸ்க்கு போய் அங்கேயும் நிறைய விஷயம் லேர்ன் பண்றாரு. அப்படி லேர்ன் பண்ணி அவர் வந்து ஒரு பிரம்மன் நிலைக்கு வந்து அவரை உயர்த்திக்கிறாரு. இதுதான் வந்து ஹனுமன்ட்ட இருந்து நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம். கடைசியா நம்ம வந்து பார்த்தோம்னா ராமர். இந்த கட்டை விரல் தான் வந்து ராமரை உணர்த்துது. ராமர் வந்து ஒரு பரமான்மா நிலையில வந்து இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ராமரை பத்தி சில விஷயங்களை பார்த்துக்கலாம். ராமர் வந்து தசரதன் அப்புறம் கௌசல்யா அவங்களோட பையன். இது வந்து திரேதா யுகத்துலதான் வந்து ராமர் வந்து பிறப்பெடுக்கிறாரு. ராமர் வந்து பிறப்பெடுக்கிற நோக்கம் வந்து என்னன்னா, பூமியில வந்து அன்பை வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான் வந்து ராமரும் சரி சீதையும் சரி பிறவி எடுத்துட்டு வருவாங்க. இன்னொரு விஷயம் வந்து ராமர் சீதை பிறப்பெடுக்கிற நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க சோல் பிளான்ல வந்து ராவணன் வந்து முன்னாடி வந்து வைகுண்ட லோகத்துல வந்து ராமரும் சீதையும் நாராயணன் நாராயணியா வந்து இருக்கும்போது வந்து அங்க உள்ள ஒருத்தராதான் வந்து ஜெயாங்கிற ஒருத்தராதான் வந்து ராவணன் வந்து இருந்திருப்பாரு. ஆனா அவருக்குள்ள அங்க இருக்கிறனால வந்து அவருக்குள்ள இருக்கிற நெகட்டிவான குணங்கள்லாம் வந்து கூட ஆரம்பிக்கும். மத்தவங்க எல்லாம் வந்து நாராயணனையும் நாராயணியையும் வந்து பார்க்க வரும்போது வந்து யாரையுமே வந்து அவர் பார்க்க அனுமதிக்க மாட்டார். அவருக்குள்ள வந்து ஒரு பொறாமை இருக்கும். அதே மாதிரி இன்னும் நிறைய நெகட்டிவான குணங்கள் இருக்கும். அப்போ வந்து அவரை வந்து அவங்க கீழே அனுப்புவாங்க, நீ பூமிக்கு போய் இதை வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். முதல்ல வந்து அவங்க சொல்லி பார்ப்பாங்க, நீ மெடிடேஷன் பண்ணி இந்த குணங்கள் எல்லாத்தையும் வந்து நீ சரி பண்ணிக்கோ அப்படின்ட்டு ஒரு 2 வாட்டி வந்து அவங்க வார்னிங் கொடுப்பாங்க. ஆனாலும் வந்து அதுக்கப்புறம் ஒரு பெண் முனிவரை பார்த்து அவருக்குள்ள வந்து ஒரு லஸ்ட்டுங்கிறது ஃபார்ம் ஆனனால வந்து நீ கீழே போய் நீ வந்து பூமிக்கு போய் நீ பாடத்தை கத்துக்கிட்டு தான் வரணும், நாங்க 2 பேரும் மறுபடி நீ எப்போ வந்து பாடத்தை கத்துக்கிறியோ உன்னை கூப்பிடுறதுக்கு வந்து நாங்க வருவோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து முதல் பிறவியா வந்து ஹிரண்ய கஷிப்புவா வந்து அவர் எடுப்பாரு. அப்பமும் வந்து அவருக்கு வந்து நாராயணன் நாராயணி மேல அவ்வளவு கோபம் இருக்கு, என்ன எப்படி இவங்க பூமிக்கு அனுப்பலான்ட்டு. அதனாலதான் வந்து அவங்க பையன் பிரகலாதன் வந்து நாராயணனை சப்போர்ட் பண்ணி இது பண்றப்ப வந்து அவரு அவனுக்கு எதிரா அவர் இருப்பாரு. அப்பதான் வந்து நரசிம்மர் கூட தோன்றி அவரை கொல்லுவாருன்னு நம்ம கேட்டிருப்போம். அதே மாதிரிதான் வந்து இந்த சோல் பிளான்ல மெயினா வந்து ராமரும் சீதையும் எதுக்காக வந்திருப்பாங்கன்னா அன்பை வந்து விதைக்கணும் பூமியில எல்லா இடத்துலயும். அதே மாதிரி ராவணனால நிறைய ஆசிரமங்கள், இந்த அசுரர்களாலேயே பொதுவா நிறைய ஆசிரமங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. சேஜஸ் எல்லாம் வந்து அந்த மெடிடேஷன் பண்ண விடாம எல்லா நாட்டுல உள்ள எல்லா வளங்களையும் வந்து அழிச்சிட்டு அப்படி வந்து இருப்பாங்க. அதை எல்லாத்தையும் வந்து சரி பண்ணணும், அசுரர்கள் எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டு அழிக்கணுங்கிறது அவங்க நோக்கம் கிடையாது. ஆனாலும் பூமியை வந்து காப்பாத்தணும், எந்த உயிர்களுக்கும் வந்து எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக வந்து ராமர் வந்து பிறவி எடுத்திருப்பாரு. அதுதான் வந்து அவரோட பிறப்போட நோக்கம். அதே மாதிரி வந்து அவரு முதல்ல வந்து அவரோட குரு யாருன்னு பார்த்தா விஸ்வாமித்திரர். அவர்கிட்ட தான் வந்து ராமரும் சரி லக்ஷ்மணரும் சரி நிறைய ஆன்ம ஞானத்தை வந்து கத்துக்குவாங்க. இன்னொரு விஷயம் வந்து ராமர் பண்ண விஷயம் என்னன்னா, கௌதமா அகல்யா அப்படிங்கிற 2 பேர் இருப்பாங்க சேஜஸ். அப்ப வந்து அகல்யாவுக்கு வந்து கௌதமாங்கிற முனிவர் வந்து சாபம் விட்டுவாரு. அவங்க அவங்க மனைவி தான். அப்ப இந்திரன் வந்து பார்க்க வந்திருப்பாரு. அப்ப வந்து அதை பார்த்துட்டு இவங்க தப்பா நினைச்சு சாபம் விட்டுருவாங்க, நீ வந்து கல்லா மாறணும்ட்டு. அவங்க வந்து மறுபடி ஹியூமன் ஃபார்ம் எடுக்கணுங்கிறதுக்கும் வந்து அதுக்காகவும் வந்து ராமர் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் இருக்கு.
அடுத்து வந்து என்னன்னா ராமர் வந்து ஹனுமனுக்கும் விபீஷணனுக்கும் வந்து நிறைய ஞானத்தை வந்து உபதேசிச்சிருப்பாரு. அப்போ வந்து இந்த இப்ப சொல்றாங்கல்ல எர்த்து ஷிஃப்ட் ஆகுதுன்ட்டு, இந்த ஷிஃப்ட்டுக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் வந்து ஹனுமனுக்கும் சரி விபீஷணனுக்கும் சரி வந்து ராமர் நிறைய விஷயங்களை வந்து போதிச்சிருப்பாரு அப்படிங்கிற அந்த விஷயமும் வந்து ஒரு இது. ராமர்கிட்ட வந்து நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம் என்னன்னா எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம கத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும் வாழ்க்கையில. அதே மாதிரி நம்மளுக்குள்ள ஏதாவது நெகட்டிவான குணம் வந்து வருதுன்னா எதுக்காக அது வருது அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே போய் அந்த ரூட் காஸ் என்னன்னு தேடி அதை சரி பண்றதுக்கு வந்து நம்ம தயாரா இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து ராமர்கிட்ட வந்து கத்துக்கலாம். ராமர் வந்து பரமான்ம நிலையில வந்து இருக்காரு. எந்த வடிவமும் பண்பு இது எல்லாத்தையும் கடந்த அந்த பரமான்ம நிலையில வந்து இருக்காரு. எந்த உருவமும் இல்ல, ஃபார்ம்லெஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நத்திங்னஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் இருக்கிற அந்த இறை சக்தி, அதாவது எந்த உருவமும் இல்லாம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற அந்த இறை சக்தி, அந்த நிலையை அடையிறதுக்கு பேருதான் வந்து பரமான்ம நிலை. நம்மளும் வந்து அவங்கள மாதிரி பரமாத்மாவா ஆகலாம். மெடிடேஷன் பண்ணி புக் ரீட் பண்ணி நிறைய பேர்கிட்ட அனுபவம் கேட்கிறப்ப நம்ம நிறைய பேருக்கு வந்து மெடிடேஷனை சொல்லி கொடுக்கறப்ப வந்து படிப்படியா நம்மளும் வந்து அந்த பரமான்மாங்கிற அந்த நிலையை அடையலாம். ஒரு பரமான்மாவா ஆனோம்னா அங்கேயும் போய் வந்து நம்ம நிறைய ஆன்மாக்களை வந்து உருவாக்க வேண்டி இருக்கும். நிறைய உலகங்களை கூட நம்மளால உருவாக்க முடியும். இப்போ நிறைய சூரியலோகம் சந்திரலோகம் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து ஒரு பரமான்மாவுக்கு வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பா வந்து நம்ம முன்னேறும் போது அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறதும் வந்து அதிகமா இருக்கும். இதுதான் வந்து ராமர் பத்தி பத்ரிஜி சொல்றது வந்து ஒரு பரமான்ம நிலையில வந்து எல்லா வடிவம் பண்புகள் எல்லாத்தையும் கடந்த நிலையில வந்து ராமர் இருக்காரு அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து இந்த ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட்ல வந்து பத்ரிஜி சொல்றது. இந்த ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட்ல வந்து இந்திய புராணமான இந்த ராமாயணத்தை பத்தி இரண்டாவது கொள்கையில வந்து பத்ரிஜி வந்து சொல்லியிருக்காரு. இது மெயினா என்ன சொல்லுதுன்னா மனிதனோட மனநிலை வந்து எப்படி எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்த இந்த இதுல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒருத்தங்களோட ஆன்ம அனுபவம் சுய அனுபவம் வந்து எப்படிலாம் இருக்கும், எந்த மாதிரி வந்து நம்மளோட நடத்தைகள் இருந்தா நம்ம வந்து முன்னேறலாம், இன்னும் படிப்படியா அந்த ஆன்ம நிலையில வந்து நம்ம முன்னேறலாம் அப்படிங்கிற வழிகாட்டுதலையும் வந்து பத்ரிஜி வந்து இந்த ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட்ல வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு வாட்டி வந்து சொல்றேன். இது வந்து ராமாயணத்துல வந்து அஞ்சு விரலை வந்து 5 கதாபாத்திரங்களுக்கு இணையா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கும்பகர்ணன், உடல் தேவைகள், நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தான் உணவு உண்ணணும், அவ்வளோ தூக்கம் தான் வந்து நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து வந்து ராவணன், ராவணன் வந்து மனம், மனம் வந்து நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும். தேவையில்லாதப்ப வந்து நம்ம மனநிலையில இல்லாம ஆன்ம நிலையில இருக்கிறதுக்கு வந்து நம்ம கத்துக்கணும். அடுத்ததான் வந்து விபீஷணன், புத்தி.
நம்மளோட புத்தியை வச்சு எது சரி எது தப்புன்னு பிரிச்சு பார்த்து சரியான பாதையில, சத்தியத்தோட பாதையில வந்து நம்ம நடக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு தெரியணும். அடுத்ததா வந்து பார்த்தோம்னா ஹனுமன், ஆள்காட்டி விரல் வந்து ஹனுமன் ஆன்ம நிலையை வந்து குறிக்குது. நம்ம வந்து எப்பவுமே வந்து சோல் ஸ்டேட்ல வந்து நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு, அதாவது மெடிடேஷன் பண்ணி புக் ரீட் பண்ணி சத்சங்கம்லாம் பண்ணி நம்ம எப்பவுமே வந்து மெட்டீரியல் லைஃப்ல இருந்தா கூட நம்ம அந்த ஆன்ம நிலையில இருக்கணும். சோசியல் லைஃபையும் சரி ஸ்பிரிச்சுவாலிட்டியையும் சரி ரெண்டையும் வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு தெரியணும். அஞ்சாவதா வந்து ராமர், எல்லா வடிவத்தையும் பண்பையும் கடந்து அந்த ஃபார்ம்லெஸ்ஸா பரமான்ம நிலையில வந்து நம்மளுக்கு இருக்க தெரியணும் அப்படிங்கிறது தான். இதுதான் இந்த பத்ரிஜியோட 5 ஃபிங்கர் கான்செப்ட் அப்படிங்கிறதுல வந்து நம்ம பார்த்தோம் மாஸ்டர்ஸ். இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி மாஸ்டர்ஸ்.